நெல்லு வயலில ஓடி வந்து கொல்லப்புறத்தை தாண்டி வந்து கொள்ளையடிச்சா ஏ மனச.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இதுவான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். இந்த வான் காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு சகோதரி, அன்பு கவிஞர், தாயகத்து மட்டக்களப்பில் இருந்து கவிமகள். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்லுகின்றேன். வாருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். என்னோடு நீங்களும் கை கோத்து. கவிதை ஆங்கே ஒரு உயிரின் அங்கலாய்ப்பான கேள்வி. ஆக்கம் தாயகத்து மட்டக்களப்பில் இருந்து கவி மகள். ஆங்கே ஓர் உயிரின் அங்கலாய்ப்பான கேள்வி. மாங்கு மாங்கு என மசிக்கப்படும் நெல்லை போல் வாங்கி கொண்டாலும் வாதிட முடிவதில்லை. ஆங்கே ஒரு உயிரின் அங்கலாய்ப்பான கேள்வி. மாங்கு மாங்கு என மசிக்கப்படும் நெல்லை போல் வாங்கி கொண்டாலும் வாதிட முடிவதில்லை. என்னை என்ன நினைத்தார்கள்? புண்ணை புரைக்க வைத்து ரசிக்கிறார்கள். என்னை என்ன நினைத்தார்கள்? புண்ணை புரைக்க வைத்து ரசிக்கின்றார்கள். பாரமாய் இராது ஓரமாய் ஒதுங்கு, தூரமாய் போகிறேன் கோரமாய் பார்த்து குத்தி கிழிக்கிறார்கள், கொலை செய்து ரசிக்கின்றார்கள். பாரமாய் இராது ஓரமாய் ஒதுங்கு, தூரமாய் போகிறேன் கோரமாய் பார்த்து குத்தி கிழிக்கின்றார்கள், கொலை செய்து ரசிக்கின்றார்கள். பின்னும் உருகி உருகி அங்கு உடல் சிதைந்து மெழுகை மீண்டும் கருக வைத்து முயல்கின்றார்கள். பின்னும் உருகி உருகி அங்கு உடல் சிதைந்த மெழுகை மீண்டும் கருக வைக்க முயல்கின்றார்கள். நானும் உயிர்தானே, நசுக்கி ஏன் முகர்கின்றீர்கள்? பொசுக்கி ஏன் ரசிக்கின்றீர்கள்? நானும் உயிர்தானே, நசுக்கி ஏன் முகர்கின்றீர்கள்? பொசுக்கி ஏன் ரசிக்கின்றீர்கள்? உயிரின் கேள்விகளுக்கு பதிலில்லை, கீதை சொல்லவும் விரும்பவில்லை. காப்பி கசப்பாயிருந்தாலும் ருசித்துக் கொள்கிறேன், சிரிப்பை பரிசளித்து கடந்து செல்லுகின்றேன். உயிரின் கேள்விகளுக்கு பதிலில்லை, கீதை சொல்லவும் விரும்பவில்லை. காப்பி கசப்பாயிருந்தாலும் ருசித்துக் கொள்கிறேன், சிரிப்பை பரிசளித்து கடந்து செல்லுகிறேன். அப்பப்பா, அற்புதம், அற்புதமான கவி. அன்பு கவி மகள், கவி மகளின் கவி சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஒவ்வொரு சொல்லும் தீட்டப்பட்ட சொல்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அன்பு கவிமகள் அவர்களே. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து மட்டக்களப்பு கவிமகள் அவர்கள். அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அவரை மீண்டும் நிச்சயம் அடுத்த கவிதையில் சந்திப்பேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். நன்றி அன்பு உள்ளங்களே. பிரிவோம், சந்திப்போம், நம்பிக்கைதானே வாழ்க்கை. இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
போல ஏ ஆசை மச்சானி ஏண்டா வரல ஆறு மணிக்கு மேல. நெல்லு வயலில ஓடி வந்து கொல்லப்புறத்தை தாண்டி வந்து கொள்ளையடிச்சா ஏ மனச. ஆளான நாள் முதலா ஆசை வச்சே உன் மேல, ஆளான நாள் முதலா ஆசை வச்சே உன் மேல, வேற யாரும் இல்லையடா மச்சாய மனசுல. ஆளான நாள் முதலா ஆசை வச்சே உன் மேல, வேற யாரும் இல்லையடா மச்சாய மனசுல. மாமா உன் நினப்புல தூங்குற நான் ஒத்தையில, மாமா உன் நினப்புல தூங்குற நான் ஒத்தையில, எப்பவும் கூட சேர்ந்து தூங்குவ நான் மெத்தையில. உன் மேல ஆசை வச்சு என்ன நீ வெறுக்காத, உன் மேல ஆசை வச்சு என்ன நீ வெறுக்காத, ஊருக்குள்ள எந்த பொண்ணையும் லவ் பண்ணி தொலைக்காத, ஊருக்குள்ள எந்த பொண்ணையும் லவ் பண்ணி தொலைக்காத. நெல்லு வயலில ஓடி வந்து கொல்லப்புறத்தை தாண்டி வந்து கொள்ளையடிச்சா என் மனச. நான் ஆத்தங்கரையில காத்து கிடக்குறேன் ஆவாரம் பூ போல, ஏ ஆசை மச்சானி ஏண்டா வரல ஆறு மணிக்கு மேல. நெல்லு வயலில ஓடி வந்து கொல்லப்புறத்தை தாண்டி வந்து கொள்ளையடிச்சா என் மனச. நாளைக்கு நடக்க போது எதிர் கல்யாணம் நாளைக்கு நடக்க போது எதிர் வீட்டில கல்யாணம். நானும் நீயும் ஒன்னா சேர்ந்து எப்ப போவோம் ஊர்கோலம். நாளைக்கு நடக்க போது எதிர் வீட்டில கல்யாணம். நானும் நீயும் ஒன்னா சேர்ந்து எப்ப போவோம் ஊர்கோலம். ஆடு மாடு கோழி வெட்டி ஆக்கி போட நான் வாரேன். ஆடு மாடு கோழிய வெட்டி ஆக்கி போட நான் வாரேன். மூணு முடிச்சு போட எப்படா நீ வார. வார்த்தை ஒண்ணு சொன்னா போதும் வருவே ஓ பின்னால. வார்த்தை ஒண்ணு சொன்னா போதும் வருவே ஓ பின்னால. வீட்டுக்குள்ள தனி மரமா தவிக்கிறேன்டா உன்னால. வீட்டுக்குள்ள தனி மரமா தவிக்கிறேன்டா உன்னால. நெல்லு வயலில ஓடி வந்து கொல்லப்புறத்தை தாண்டி வந்து கொள்ளையடிச்சா என் மனச. நெல்லு வயலில ஓடி வந்து கொல்லப்புறத்தை தாண்டி வந்து கொள்ளையடிச்சா என் மனச. நான் ஆத்தங்கரையில காத்து கிடக்குறேன் ஆவாரம் பூ போல. ஏன் ஆசை மச்சானி ஏண்டா வரல ஆறு மணிக்கு மேல. நான் ஆத்தங்கரையில காத்து கிடக்குறேன் ஆவாரம் பூ போல. ஏன் ஆசை மச்சானி ஏண்டா வரல ஆறு மணிக்கு மேல. நெல்லு வயலில ஓடி வந்து கொல்லப்புறத்தை தாண்டி வந்து கொள்ளையடிச்சா என் மனச.